Guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கள் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீர் வந்துட்டு மிஸ்டியை வந்துட்டு யாரோ ஒரு பையன் கூட ஹக் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சு அவனும் கோவத்தோடய வந்துட்டு இருப்பான். அப்ப வந்துட்டு ஒரு வண்டி முன்னாடி வந்துருது. அப்ப நம்ம மிஸ்டியும் வந்துட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு முன்னாடி போயிடுவா. வந்துட்டு செம்ம கோவத்தோட வந்துட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு இருப்பான். இங்க வந்துட்டு நம்ம மிஸ்டியும் ரோஹனும் வந்துட்டு வீடு வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. வீடு வீட்டுக்கு தானே வர சொன்னாங்க, அதனால வீடு வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும் போது வந்துட்டு நம்மளோட வீடு கோவத்தோட பேட் எடுத்துட்டு வந்துட்டு கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டு இருக்காங்க. காரோட கண்ணாடி எல்லாத்தையும் அவங்க அம்மாவும் எவ்வளவு தடுக்க பாக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ரோஹனுக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், மிஸ்டி நீ எங்கேயே இரு, நீ வெளியே வராத அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் போய் நம்மளோட வீரை வந்துட்டு தடுத்துருவான். தடுத்து மேல கூட்டிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கார் உடைச்சது வந்துட்டு காலையில வந்துட்டு கடுப்பேத்திட்டு இருந்தாங்க இல்லையா, நம்மளோட வீரை வந்துட்டு ஒரு பையனும் பையன் தான் லவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. ஆன்ட்டியோட காரு தான் போல அது. அதை பார்த்து செம்ம காண்டாயிட்டு வாட்ச்மேன் எல்லாம் கூப்பிட்டு சிசிடிவி கேமரா எடுக்க சொல்றாங்க. இவங்க ரொம்ப கேஸ் தான் போயிருவாங்க போலேன்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்டி இறங்கி நான் ரிவர்ஸ் எடுத்துட்டு இருந்தேன். அப்ப தெரியாம கண்ணாடி உடஞ்சிருச்சு, நீங்க வந்துட்டு எவ்வளவு காசு சொல்லுங்க நான் வந்துட்டு பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்துட்டு ஒரு 15,000 ஆச்சும் வேணும் சரி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே நான் ஏடிஎம்ல போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா நான் எப்படி உன்னை நம்புறது, நீ அப்படியே போயிட்டா நான் என்ன பண்றது, உன்னோட கார் கீ கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும்போது நம்ம மிஸ்டையும் கார் கீ கொடுத்துட்டு நான் அவ போய் அமௌண்ட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அதுக்கப்புறம் அந்த ஆண்டி கேக்குறாங்க, நீ தானே வந்துட்டு அந்த வீரை வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போனேன், அதான் அவங்க சொன்னாங்க வீரோட அம்மா, இவதான் வந்துட்டு ஏதோ பண்ணியிருக்கா, இவளுக்கு வந்துட்டு வேற வேற பையங்க மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல, அது அஃபர்ல இருப்பா போல அப்படின்னு சொல்லும்போது நம்ம மிஸ்டேக் ஒரு மாதிரி ஆயிருது. இங்க வந்துட்டு நம்மளோட ரோஹன் வந்துட்டு கேக்குறா, நீ என்ன பைத்தியமா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, தயவு செஞ்சு நீ கீழே போயிரு, எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நம்மளோட வந்துட்டு ரோஹனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருது, என்னடா நம்ம ஃப்ரெண்ட் இப்படிலாம் சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு கீழே வரான். நம்ம மிஸ்டே வந்துட்டு சொல்றேன், இங்க பாருங்க, நீங்க என்ன எங்க சொந்தக்காரங்களா, யார் நீங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் என்னை பத்தி இப்படி உங்களுக்கு தப்பா பேச முடியும் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கண்டபடி நம்ம மிஸ்டேக் திட்டி விட்டுடுறா. உங்களுக்கு காசு கிடைச்சிட்டுல மூடிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்டா தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, வா ரோஹன் போலான்னு சொல்லிட்டு நம்மளோட மிஸ்டே வந்துட்டு கூட்டிட்டு போறா. அப்புறம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்மளோட மிஸ்ட்ரியும் ரோஹனும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும் போது நம்ம மிஸ்ட்ரி சொல்றா, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒர்க் இருக்கு, நான் போயிடணும், நீ வந்துட்டு பறி கூட போகணும்னு சொல்லல, நீ வந்துட்டு போ, நான் வந்துட்டு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் இறங்கி போவா. நம்மளோட வந்து ரோஹன் நான் வந்துட்டு ட்ராப் பண்றேன் அப்படின்னு சொன்னா அவ கேட்காம எனக்கு தெரியும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் இறங்கி ஆட்டோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது வந்துட்டு நம்மளோட ரோஹனும் வந்துட்டு நம்ம மிஸ்டியை பாத்துக்கிட்டே அப்படியே முன்னாடி போயிட்டு இருப்பான். போகும்போது ஒரு வண்டி வந்து டக்குன்னு நம்ம மிஸ்டியை பிடிச்சி எடுத்துட்டு போயிடுறாங்க. நம்மளோட ரோஹனுக்கு பார்த்து ரொம்ப ஷாக்கா இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வண்டி எடுத்துட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போறான். நம்மளோட மிஸ்டியும் வந்துட்டு கத்துறா, பாவம் விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு. அவன் கொஞ்சம் கூட கேட்காம வாயில வண்டி டேப்பை ஓட்டி விட்டு கண்ணை வச்சு மிரட்டுறாங்க. நம்மளோட மிஸ்டியும் பாவம் அழுதுகிட்டே இருக்கா. நம்மளோட ரோஹனும் வந்துட்டு பின்னாடியே வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கா. இதை கவனிச்சவங்க வந்துட்டு ரொம்ப அவங்களும் ஸ்பீடா போக, நம்மளோட ரோஹனும் வந்துட்டு ஸ்பீடா போகன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு நம்ம ரோஹன் வந்துட்டு அவர் வண்டி வந்துருச்சா, அதனால வந்துட்டு அவன் நின்றுடுறான். நின்றுட்டு ஆளே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் காரை விட்டு இறங்கி பாவம் ரொம்ப அழுகுறான் மிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் ட்ரை பண்ணி பாக்குறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இங்க மிஸ்டியை தான் காட்டுறாங்க. மிஸ்டியை வந்துட்டு ஏதோ ஒரு இது மாதிரி வந்துட்டு எடுத்து கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது காலை வந்து பார்த்துட்டு சிம் கார்டை கழட்டி போட்டு தூக்கி வீசிடுறாங்க. ஒரு இடத்துக்குள்ளதான் கொண்டு போறாங்க. கொண்டு போய் பாவம் நம்ம மிஸ்டியை வந்து தள்ளி விடுறாங்க. நம்ம மிஸ்டி கத்துனாலா இதெல்லாம் வந்துட்டு எங்க பாஸ்க்கு பிடிக்காது, வாயை மூடுறி அப்படின்னு சொல்லி பல அந்த கண்ணத்திலே விடுறாங்க. பாவம் நம்ம மிஸ்டி அழுதுகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹனும் வந்துட்டு கார் ஓட்டிக்கிட்டே எப்படியோ கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே நின்றுடுறான். இப்ப என்னடா பண்றது, நம்ம மிஸ்டி இங்கதான் இருக்கான்னு எனக்கு மனசுதான் தோணுது, நம்ம இப்ப மிஸ்டி இங்கதான் இருக்காளோ, இங்க இருக்க மிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இங்க வந்துட்டு நம்ம மிஸ்டியை தான் காட்டுறாங்க. வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு நம்ம மிஸ்டி கிட்ட ரொம்ப க்ளோஸா வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கான். நம்ம மிஸ்டியும் கத்துறா சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் வந்துட்டு அப்படியே காலை தொட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் சார் இப்ப விட்டுருங்க பாஸ், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க விடுங்க அப்படின்னு சொன்னா அவன் கேக்குற மாதிரியே இல்லை. நம்மளோட மிஸ்டேக் காலை தொடுறது இப்படிலாம் ரொம்ப தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கான். நம்ம மிஸ்டேயும் பாவம் அழுதுகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அதுல ரெண்டு பேர் வந்துட்டு போறாங்க. அந்த ஆளு வந்துட்டு எங்கேயோ அப்படியே போயிடுறான். ரெண்டு பேர் வந்துட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. போயிடுறது வந்துட்டு நம்மளோட ரோஹன் பாத்துறான், என்னடா இந்த கார் வந்துட்டு தனியா போயிட்டு இருக்கு இவ்வளோ இருட்டுல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். யோசிச்சுட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு ஓவர் ட்ராக் பண்ணிட்டு ஸ்பீடா போனானா இதை பார்த்து அவங்க ரொம்ப காண்டாயிட்டு அவங்க வந்துட்டு ஓவர் ட்ராக் பண்ணி நம்மளோட ரோஹன் வண்டியை ஸ்டாப் பண்றாங்க. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா, வண்டிக்கு ஏதாச்சும் இருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டா, எனக்கு வந்துட்டு இது மாதிரி தெரியாது, நான் இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு புதுசா இருக்கேன், அதனால வந்துட்டு உங்க வண்டியை பார்த்துட்டு ஸோ இந்த சைட்ல வந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு, நான் ஓவர் ட்ராக் பண்ணி போனேன். இப்போ அதனால எதுக்கு என்ன ஆச்சு, நீ எதுக்கு இவ்வளவு கத்திட்டு இருக்கேன்னு கேட்டா, ஏ மரியாதையோட பேசுன யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறதுக்கு சரி வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, என்ன இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுனேன்னு சொன்னா அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்பவே வந்துட்டு நம்ம ரோஹன் வந்து கெஸ் பண்றான், சரி இங்க வந்துட்டு ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ரோஹன் விடாம வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட ரோஹனை வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு ஒருத்தன் பலார்னு அரைஞ்சிடுறான். இதுல வந்துட்டு நம்ம ரோஹன் கார் மேலே போய் விழுந்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம ரோஹன் சும்மா விடுவானா, அவனும் பதிலுக்கு வந்துட்டு அடிச்சிடுறான். ரெண்டு பேரையும் அடிச்சிட்டு இருக்கும் போது இன்னொருத்தன் பையன் வண்டியில இருந்து நம்மளோட வீர் அடிச்சான் இல்லையா, நம்ம மிஸ்டேக் ஒரு கனவு மாதிரி வந்துச்சுல, அதே மாதிரி ஒருத்தன் பின்னால இருந்தே அடிச்சிடுறான் நம்ம ரோஹனை. அடிச்சா அவனும் மயக்கமாயிடுறானா. அதனால வந்துட்டு நம்மளோட ரோஹனையும் தூக்கிட்டு அதே இடத்துல வச்சிடுறாங்க.
அவனும் வந்துட்டு வந்து பாக்குறான். இன்னொருத்தன் இருந்தான் இல்லையா நம்ம மிஸ்டி கூட தப்பா நடந்துக்க பார்த்தானா, என்னடா பொண்ணு வந்துட்டு நம்ம கடத்தி காசு வாங்குறதா பேமெண்ட் வாங்கியிருந்தோம், இவன் என்னடா புதுசா இருக்கான்னு கேட்டா இவன் வந்துட்டு ரொம்ப வாய் பேசிட்டு இருந்தான், அதான் வந்துட்டு தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட வீட்டுலதான் காட்டுறாங்க. நம்மளோட பரி வந்துட்டு செம்ம டென்ஷனா இருக்கா, என்னடா மிஸ்டி கால் கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாட்டி அதுக்கப்புறம் ரொம்ப பதட்ட பதட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இப்பதானே வந்துட்டு மிஸ்டேக் இதெல்லாம் ஆகி இப்பதான் அவ சந்தோஷமா இருக்கா, திரும்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாவம் அவங்களும் ரொம்ப பதட்டப்படுறாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ராதிகா பாட்டி மயக்கமே போட்டு விழுந்துடுறாங்க. இது பார்த்து நம்ம பரிக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு, இந்த பாட்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்கா. அப்புறம் தண்ணினா வந்துட்டு தெளிச்சு சரி பண்றாங்க. நம்மளோட சீன் போடுற பாட்டியும் ரொம்ப சமாதானப்படுத்தி பாக்குறாங்க. சரி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம்னு சொல்லிட்டு நம்ம பரி சொல்லுவா. அவங்களும் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போயிட்டு இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேரும் போனும் வந்துட்டு அட்டன் ஆக மாட்டேங்குது, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதாச்சும் ஆக்ஷன் எடுங்க, தேடி பாருங்க அப்படின்னு சொன்னா அந்த போலீஸ்காரர் வந்துட்டு சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ரெண்டு பேருக்கும் கம்மியான வயசு தான், சரி ஏதோ லவ் பண்ணி ஓடி போயிருப்பாங்க போலன்னு சொன்னா நம்ம பரிக்கு செம்மையா கோவம் வருது. எப்படி நீங்க எங்க அக்காவை பத்தி இப்படி தப்பா பேசலாம், அப்படிலாம் எங்க அக்கா இருக்கவும் மாட்டான், என்னோட ஃப்ரெண்ட் ரோஹனும் அப்படிலாம் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி பேசுறா. நம்மளோட அர்ணவும் வந்துட்டு அப்படின்னு தானே கேக்குறாங்க, உனக்கு தெரியும்ல வந்துட்டு நம்ம மிஸ்டியை பார்த்து எதுக்கு நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க, விடு பரி அப்படின்னு சொல்றான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம பரிக்கு ரொம்ப கோவமா வருது. சரி இந்த போலீஸ்காரரும் கேக்குறாங்க, சரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கிளியரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் வந்துட்டு எல்லாமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இங்க ரோஹனை தான் காட்டுறாங்க. ரோஹனை வந்துட்டு தண்ணி வந்துட்டு தெளிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரோஹன் வந்துட்டு முழிக்கிறான். எதுக்கு என்ன கட்டி வச்சிருக்கீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டா எவ்வளவு வாய் பேசினேன், இப்ப கடடா ஒரு நாள் ஃபுல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோஹனுக்கும் வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, மிஸ்டி எங்க ஆச்சுன்னு தெரியலையே, இப்போ வந்துட்டு எனக்கு இப்படி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சு ஒரு சைடு புலம்பிட்டு இருக்கான். வந்துட்டு ரொம்ப நெருக்கமா நடந்துட்டு இருந்தான் இல்லையா நம்ம மிஸ்டி கிட்ட. அவன் என்னமோ ரோஸ் எல்லாம் வந்துட்டு தெளிச்சு விட்டுட்டு இருக்கான். தெளிச்சு விட்டு உன் கூட வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போதே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பேசி வந்துட்டு அப்படி தெளிச்சு விட்டுட்டு இருக்கான். அப்படியே வந்துட்டு நம்ம மிஸ்டியோட காலெல்லாம் தொட்டுட்டு இருக்கான். தொட்டு நம்ம மிஸ்டியும் பாவம் ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுல ரெண்டு பேரும் வந்துட்டு சரக்கு எடுத்துட்டு வந்துட்டு இதை குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து குடிச்சு நம்ம மிஸ்டி மேல வந்துட்டு ரோஸ் எல்லாம் போட போட பாவம் நம்ம மிஸ்டி அவ்வளோ அழுகுறா. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரையும் வந்துட்டு அவன் அனுப்பி விட்டுட்டு நம்ம மிஸ்டியோட காலெல்லாம் தொட்டுட்டு இருக்கான். இங்க வந்துட்டு நம்ம வீரை தான் காட்டுறாங்க. வீர் வந்துட்டு ரோஹன் வரேன்னு சொன்னா இல்லையா, அவனுக்கு கால் ட்ரை பண்ணி பண்ணி பார்ப்பான், என்னடா இவன் ரோஹன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்னு, வரேன்னு சொன்னா என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா ரெண்டு போலீஸ் வந்திருப்பாங்க. நேரா உள்ள வந்துட்டு உங்க ஃப்ரெண்ட் ரோஹனும் அவங்களோட எக்ஸ் ஒய்ஃப் மிஸ்டி இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்துட்டு ஓடி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுல வந்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குமா இல்ல உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டா, என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க, அப்பெல்லாம் என் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லும் போது, அந்த பையன் அப்படிப்பட்டவன் தான் இருப்பான் இருப்பான், அந்த பொண்ணு இருக்காளே சரியான ஆளு அப்படின்னு சொன்னா, எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. ஏதாவது வந்துட்டு நீங்க எதுக்கு இப்படிலாம் வந்துட்டு பேசுறீங்க, அவங்க வேணாம்னு சொல்லி போயிட்டாங்க, அதனால உங்களுக்கு என்ன, எதுக்கு நீங்க இப்படிலாம் பேசுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது இருக்கு செம்மையா கோவம் வந்துருந்தீங்க. பாருங்க சார், எங்க அம்மா பத்தி தப்பா பேசாதீங்க, அதுவும் இல்லாம என் ஃப்ரெண்ட் அப்படிப்பட்டவனா இல்ல சொல்ல நம்ம மிஸ்டே தான் காட்டுறாங்க. பாவம் ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அவன் வந்துட்டு காலை திரும்ப திரும்ப தொட்டு தொட்டே இருக்கானா, அதெல்லாம் பார்த்து நம்ம மிஸ்டேக்கு ரொம்ப அழுதுட்டு இருக்கா பாவம். இதுக்கப்புறம் என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியல, நெக்ஸ்ட் பார்ட்ல தான் பார்க்கணும். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.